எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரண். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் மறுபடியும் தோட்டத்துக்கு வந்திருக்கேன். பின்னுக்கு பாருங்க, எங்களோட சோளம் மேலே அந்த பூ மாதிரி வந்துருச்சு, பொத்தி தள்ள போகுது பாருங்க. கிழமை கிழமை அந்த மாதிரி வளர்ந்துன்னு இருக்குது. மற்றது எல்லாருக்கும் நன்றி. வளமை போல் எங்களோட குட்டி தோட்டத்தை பார்ப்போம், வாங்க சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ பாருங்க, வந்து சோளம் வந்து எவ்வளோ உயரத்துக்கு வளர்ந்துருச்சான்னு சொல்லி என்ன தாண்டிருச்சு. அது அப்படித்தானே, சோளத்தின வளர்ச்சியே அப்படித்தான். அதோட பாருங்க, இங்கே பாருங்க, அந்த பீட்ரூட்டு எப்படி வந்திருக்குன்னு பாருங்க. பீட்ரூட் அவ்வளோத்துக்கு வந்திருக்கு நல்லா. அந்த இலை பறித்து விட்டு, இந்த இலை பறித்து இந்த வறுக்கலாம். வறுக்கணும், இதை எடுத்துகிட்டு போகணும். இலை இது வந்து எல்லாம் வேஸ்ட்டு பண்ணக்கூடாது நல்ல பயிர்களை. இங்கே பாருங்க, எங்களோட வாழைக்கண்டு இலை வந்துருச்சு பார்த்தீங்களா, அவ்வளோ வளர்த்து வந்துருச்சு, அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, பொத்தி வேற போகுது. சோளம் சூப்பராக வந்திருக்கு. இது பாருங்க, நான் அப்புறம் நட்ட இந்த பைத்தம் கொடி பாருங்கோ, எப்படி படர்ந்துன்னு போகுதுன்னு பாருங்கோ. இப்போ வந்து இங்கே பூக்க வலிக்கிட்டுச்சு. அப்போ அங்காலேயும் எனக்கு நிறைய இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, பைத்தங்கண்டு பூத்துருச்சு. இனி இப்படியே அந்த மாதிரி வரும். இந்த பாருங்க, மிளகா கண்டு நல்லா செழிப்பாக இருக்குது. இங்கே வந்து இப்போ நேற்றிலேருந்து மழை பெய்யுது. அதான் அப்படியே கொஞ்சம் மழை பெய்யுது, இப்போ விட்டுருக்கு. மழை விட்டனால தான் தோட்டத்துக்கு வந்தேன் நான். பாருங்க, மிளகா கண்டு எப்படி செழிப்பாக இருக்குன்னு பார்த்தீங்களா. இப்போ பூக்க வலிக்கிட்டுருச்சு, இனி வந்துடும். இது வளம் போல் வந்து கேரட் பாருங்க இருக்குது. கேரட் நல்லா வந்துன்னு இருக்குது, அருமையாக இருக்குது. இதில் வந்து இன்றைக்கு ஒரு கேரட் எடுத்து பார்க்கணும். மற்றது பீட்ரூட் வந்து இந்த இருக்கிற பீட்ரூட் வந்து இன்றைக்கு எங்கட சொந்தங்களுக்கு கொடுக்குறதுக்கு இந்த பீட்ரூட்டை எடுப்போம். பாருங்க, 2 பீட்ரூட் இருக்குது. இது இந்த சைஸை பாருங்க, அடேங்க அப்பா, 1 கிலோ வரும், அவ்வளோ பெருசாக இருக்குது. அதை இன்றைக்கு சொந்தங்களுக்கு எடுத்துகிட்டு போவோம். அதோட வந்து இங்கே பாருங்க, இது எங்களோட குடமிளகா அந்த மாதிரி காய்ச்சிருக்கு குடமிளகா. கத்தரியும் வந்து பாருங்கோ, கத்தரி வந்து இந்த காய் இருக்குது. இப்போ வருது ஒவ்வொரு செடியிலையும். ஒரு பூச்சி ஒன்று இருந்துச்சு, அதை வந்து மருந்து அடிச்சிருக்கு, மருந்து சும்மா ஸ்ப்ரே பண்ணியிருக்குது. இல்லாட்டி இந்த கத்திரிக்காய் பாருங்கள் சாப்பிட்டுடுது அப்படியே. இதில் வந்து கத்திரி இப்போ வந்து 3-4 கத்திரிக்காய் வந்திருக்கு. தக்காளி விட்ட தக்காளி பார்த்தீங்களா எவ்வளோ பெருசு பாருங்க. 2 தக்காளி 1 கிலோ வரும், அவ்வளோத்துக்கு பெருசாக இருக்குது. இங்கே பாருங்க, இந்த சைஸ் அப்படி தான் சரியான பெருசு.
இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, 3 தக்காளி பழம் பழுத்துருச்சு. அப்போ இதையும் பிடிங்கொண்டு போய் கொடுப்போம். எங்களுக்கு நிறைய தேவையில்லை, அதால் பிடுங்குவோம். நல்ல தக்காளி இங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு சொல்லி. அப்போ அதை இன்றைக்கு பிடிங்கொண்டு போவோம். பாருங்க, வந்து 3 தக்காளி பழம், மூன்றும் 1 கிலோவுக்கு மேலே வரும். அதே மாதிரி பீட்ரூட்டும் சரியான பெரிய பீட்ரூட் அதுவும் எடுத்தாச்சு. இஞ்சால வந்து வாங்க பார்ப்போம். மற்றது பாவக்கண்டு கொஞ்சம் நிதானமாக தான் வருது. பூத்திருக்கு, சின்ன சின்ன காய்கள் இருக்குது. ஆனால் போன வருஷம் வந்த மாதிரி நினச்ச மாதிரி வரையில. ஆனால் இப்போ தான் காய் வருது, வருமென்னு நினைக்கிறேன். இவர் பாருங்க, வெள்ளரிக்காய் கொஞ்சம் ஓஞ்சிருச்சு. ஏன்னா நிறைய பிடுங்கிட்டேன். இப்போ இடையிலெல்லாம் வந்து பிடுங்கிட்டேன். ஏன்டா அவ்வளோத்துக்கு கிடந்தது. அப்போ அதால் பிடுங்கியாச்சு. நான் முன்னுக்கு நட்ட வெள்ளரியும் வருது. இது பாருங்க, அவரை இன்றைய கொஞ்சம் பிடுங்கணும். இருக்கிறத பிடுங்கி விட்டா அப்புறம் நல்லா வரும். பாருங்க, இந்த 2 நாள் எவ்வளோ அதுக்கு வந்திருக்கு பார்த்தீங்களா? அப்போ இன்றைய கொஞ்சம் பிடுங்கிடுவோம். பூசணி வந்து பழுத்துருச்சு. இது வந்து பாருங்க, பூசணி பழுத்து வந்துருச்சு. இது பாருங்க, அந்த இது என்ன உண்டு அந்த பாருங்க, சின்ன அந்த முட்டி பூசணி அதுவும் வந்துருச்சு. பாருங்க, நல்லா வருது. இதில் வந்து இப்போ இந்த பீன்ஸு பைத்தங்க பார்த்தீங்களா, இந்த கொஞ்சம் கிடக்குது. அதை எப்படி கொண்டு போகணும். இன்றைக்கு பிடுங்குற மரக்கறியெல்லாம் சொந்தங்களோடையும் நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்வோம். எங்களுக்கு பிறகு வெறுந்தானே நிறைய கிடக்குது, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போவோம். இதில் பாருங்கோ, இந்த முன்னுக்குள்ள மிளகா கண்டு நல்லா வருது. இப்போ நல்லா வருது. இது முன்னுக்குள்ள வெள்ளரி பார்த்தீங்களா, ஒரு சின்ன கண்டு இப்போ காய் வந்துருச்சு பாருங்கள். இந்த வெள்ளரிக்காய் இருக்குது, அதுவும் வந்துடும். இது இப்போ நீளமாக கொடி மாதிரி போகுது. அதுக்கு ஒரு தடியோடு நட்டு தான் வேணும். வாங்க, எல்லாம் பைத்தங்க இந்த அவரைக்காய் எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன்.
பைத்தங்காய் 2 நாள் தான், 2 மிஞ்சி போனால் ஒரு 3 நாளைக்குள்ளே நல்ல காய் எடுக்கலாம். இது எங்களோட ஊர் பைத்தையில் இங்கே வந்து அரிக்கோன்னு சொல்கிறது. அப்போ நான் அதை பைத்தங்காய்னு சொல்கிறேன், ஆனால் பீன்ஸ்ன்னு சொல்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் அது பயர் இனம் தானே, பைத்த இனம் தானே. அப்போ எடுப்போம். சரியா, எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகே, என்ன சொல்ல, இந்த பயிர்கள் எல்லாம் உண்மையிலேயே கடவுள் மாதிரி தான். என்ன இந்த வெங்காயம் எங்களுக்கு சரியாக வந்துருச்சு. அது வார கிழமை எடுக்க போகிறேன். அது அப்புறம் எடுக்கல காமிக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, கத்தரி இந்த பக்கம் பாருங்க, இந்த காய் நல்ல பெரிய காய் வந்திருக்கு. பார்த்தீங்களா, குடமிளகால நல்லா காய்ச்சி தொங்குது. இந்த பாருங்க, இதில் ஒரு தக்காளி வந்து இந்த சைஸ் வந்து ஆமாடியோ ஒரு கிலோ வரும் போல இருக்கு. அவ்வளோத்துக்கு பாருங்க, கொஞ்சம் காய்ச்சிருந்தாலும் அவ்வளோ நல்லா வந்திருக்கு. உண்மையில் இதில் வந்து இந்த நிலத்துக்கும் இந்த காய்கறிகளுக்கும் பெரிய நன்றிகள். உண்மையில் இந்த பூமி மாதா அதை சரியாக பராமரித்தா எவ்வளோ பலனங்களுக்கு தெரியுதுன்றது தெரியுது. இந்த பாருங்கோ, பாவை கண்டு இப்போ தான் காய் வந்திருக்கு, இனி வந்துடும். அது அடுத்த அடுத்த கிழமையில் நல்லா வரும். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மிளகாயெல்லாம் கிடக்குது ஓரளவு. இதில் கொஞ்சம் மிளகாய் எடுப்போம். அதே மாதிரி பீட்ரூட்டு, தக்காளி எடுத்தாச்சு, பைத்தங்காய், அவரை பாருங்க, அவரை கொடி எப்படி இந்த இது பைத்தங்காய். பைத்தங்காய் வந்து இது இஞ்சால நட்டதும் பாருங்க, 1.5 மாதத்துக்குள்ள எல்லாம் பூத்து வந்துருச்சு. இனி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வந்து நல்லா காய்க்க வரும். எனக்கு அங்கே வந்து பைத்தஞ்செடி 3-4 செடியே அவ்வளோ காய் தருது. இது இன்னும் கூட வரும். அப்போ எங்களுக்கு ஒரு இதை வந்து பிறகு வந்து பதப்படுத்தி டீப் ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சா எங்களோட தேவைக்கு நாங்கள் யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி பாருங்கோ எல்லாம் இப்போ இன்றைக்கு மழை, இந்த மழை தூறி கொண்டிருக்குது. இருந்தாலும் வரணும் எங்களோட இந்த பச்சை பசேல்னு இந்த குட்டி தோட்டத்தை உங்களுக்கு காமிக்கணுன்றதுக்காக தான் வந்தேன் நான்.
இந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தக்காளி பழம், பீட்ரூட்டு, அதோட பாருங்கள் இந்த பைத்தையும் அவரையும் இப்போ பிடுங்கி வச்சுருக்கேன் பாருங்க. ஒரு கிலோவுக்கு மேலே வரும். அப்போ நாங்கள் வந்து ஒரு 2-3 நாளைக்கு ஒருக்கா வந்து பிடுங்குறது தானே. அப்போ அது கொஞ்சம் கொஞ்சமாக வருது, நல்லது தானே. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்க. இப்போ நல்லா செழிப்பாக இருக்குது. எங்களோட ஊர் மிளகா, உரைப்பு மிளகா பூக்க வலிக்கிட்டுருச்சு. அதுவும் கொஞ்சம் காய்க்க வலிக்கிட்டா என்ன நல்ல சந்தோஷமாக இருக்கும். இந்த பாருங்க எங்களோட தோட்டம் பச்சை பசையிலன்னு இருக்குது. வேறு என்ன இது பாருங்க, மிளகாயை நல்லா காய்ச்சிருக்கு மிளகாய் நல்லது. வச்ச எந்த பயிரும் வந்து எங்களுக்கு வந்து நல்லா வந்திருக்கு. எங்களை ஏமாத்தலை, அவ்வளோ தந்திருக்கு. உண்மைதான். அதை வந்து சரியாக பராமரித்தா உண்மையிலேயே நல்ல பலனாக எடுக்கலாம். அதே மாதிரி பாருங்கள், சோளங்கண்டு எங்களோட தேவைக்கு சோளங்கண்டு அது பூத்திருக்கு, பொத்தியும் வந்திருக்கு. பார்க்க பார்க்க சந்தோஷமாக இருக்குது. மிளகாயில் கொஞ்சம் பிடுங்குவோம். ரெண்டு மூணு கொடுத்தாலும் சந்தோஷமாக இருக்கும். அதான் பாருங்க மிளகாய் எடுப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாருங்க, இப்போ சுமார் கொஞ்சம் தான் பிடிங்க. நான் ஒரு 20-25 மிளகாய் வரும். இது பார்த்தீங்கன்னா பக்கத்து தோட்டம். இங்கே வந்து ஆப்ரிக்கோன்றது தமிழில் எனக்கு பேர் தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் என்ன சொல்லுங்கோ. நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க, கிட்டத்தட்ட பழத்து வந்துருச்சு. அதே மாதிரி அங்கே அத்திக்காயும் இருக்குது. எங்களோட தோட்டம் மட்டும் இல்லை, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சுத்த வர எல்லா தோட்டங்களும் நல்லா அழகாக பராமரிக்க அருமையாக வச்சுருக்காங்க. இதுதான் எங்களோட தோட்டம். இந்த குட்டி தோட்டம் இப்படியே நீளமாக அப்படியே பின்னாடி வரைக்கும் அப்படியே இருக்கு. பார்த்தீங்கன்னா இது அத்திக்காய் எப்படி காய்ச்சிருக்காங்க. அத்திக்காய் காய் காய் ஆலங்காய் வெண்ணிலவே தித்திக்காய் காயானேன் வெண்ணிலவும் நீ அல்லவோ. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா அந்த தோட்டத்துக்கு முன்னால் இந்த பக்கத்தில் உள்ள தோட்டக்காரங்க தான் தோட்டத்துக்கு முன்னால் இந்த பூக்கள் அதுவும் வச்சுருப்பார்கள். அவ்வளோத்துக்கு அழகாக இருக்குது பாருங்க. எல்லா பூக்களும் இருக்குது.
இதான் பாருங்கோ, நாங்கள் செய்கிற தோட்டத்தில் ஒரு பகுதி. சுத்த வர நல்ல பராமரிப்போட இருக்குது. சின்ன சின்ன குடிசைகளும் வச்சிருக்கார்கள். அதில் வந்து இந்த டொமேட் தக்காளி கன்றுகள் அதை உள்ளுக்குள்ளே வளர்க்கிறார்கள். அவ்வளோத்துக்கு நல்லா வரும். இது வந்து பாருங்க பேரிக்காய். பாருங்க பேரிக்காய் சின்ன மரம் தான் பாருங்க, கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. எங்களோட தோட்டத்து பீட்ரூட்டு, ஒரு பீட்ரூட்டு 1 கிலோ கிட்ட வரும். இந்த எப்படிங்கிறது. வேறு என்ன, உங்களோட இதை பகிர்ந்து கொள்றதுல மிக மிக சந்தோஷம். எங்களோட தோட்டத்துக்கு வந்து நீங்கள் கொடுக்கும் தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. குட்டி தோட்டம் தான், ஆனால் அதை செய்கிறத சரியாக செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். வேறு என்ன, உங்களோட இதை பகிர்ந்து கொள்றதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ சந்திப்போம். பாய்.